டேய் டேய் டேய், கையை என்ன இந்த கடி கடிக்கிற? இது கையிடா. கை என்ன ஒன்று மாறு நினச்சிக்கிட்டு இருக்கியா? எப்படி குடிக்குது? அடா பாவி, கைக்கு இதுக்கும் வித்தியாசம் தெரியலையாடா உனக்கு? கையை பிடிச்சி சப்பிட்டு இருக்க. காம்பு நினச்சி, கையை காம்பு நினச்சி கடிக்கிறத பாரு. இந்த கன்னுக்குட்டிக்கு கண்ணு தெரியல, கை காம்பா நினச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கு. சப்புற. ஏ வலிக்குது வலிக்குது வலி. ஐயப்பா ஐயோ. சப்பு சப்பு, நல்லா சப்பு. நீ இப்படியே சப்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். சப்புனால வராது, ரத்தம் தான் வரும் அப்புறம் கடிச்சின்னா. ஐயோ, கடி குடி, நல்லா குடி, சப்பு, நல்லா சப்பு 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 சப்பு.